வணக்கம் ஐயா. திருச்செந்தூர் கடல்ல தொடர்ந்து கடல் அரிப்பு நடக்குது. அதே மாதிரி நேத்து ஆண்டி கோலத்துல முருகன் சிலையும் கிடைச்சிருக்குயா. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்குயா. அதனால மக்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருமா? நம்ம வியூவர்ஸுக்குள்ள கேட்டாங்க ரொம்ப பேரும் எனக்கு தனிப்பட்ட முறையில போன் பண்ணி, இது மாதிரி போகர் ஜீவநாடியில போகர் ஐயாட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன்னு. அதனால நான் உங்கள்கிட்ட கேக்குறேன் ஐயா, கொஞ்சம் போகர் ஐயாட்ட நீங்க கேட்டு சொன்னீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும் ஐயா.
ஓம் போகர் சித்தரே நம. கேட்டோம். அதாவது திருச்செந்தூர் கடற்கரையில வந்து கடல் அரிப்பு ஏற்பட்டதுக்கு முருகனோட கோபம் தான் காரணம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியும் இது போல திருச்செந்தூர் முருகன் கடற்கரையில வந்து கடல் அரிப்பு ஏற்பட்டது. அதற்கு முன்னாடியே முருகன் இது மாதிரி தோன்றி இதே மாதிரி எச்சரிக்கை செய்தாரு. ஆனா அந்த மக்கள் அதை கேட்காம, சித்தர்களும் அதை எச்சரிக்கை செய்தார்கள். ஆனா அந்த மக்கள் அதை கேட்கல. அதனால அந்த வருடம் பசி பஞ்சம்னு நிறைய வந்து அந்த மக்கள் அவதிப்பட்டாங்க. அதுக்கப்புறம் மக்கள் உணர்ந்து திருச்செந்தூர் கோயில்ல முருகனை வழிபட்டதுக்கு அப்புறம் அந்த சாந்தியை முருகன் வந்து கோபம் வந்து தெளிஞ்சு அதுக்கப்புறம் அந்த அந்த நாடு வந்து சுபிட்சம் அடைஞ்சது. அதே மாதிரி இந்த வாட்டி நம்மளுக்கு வந்திருக்கு இந்த வருடமும். அதனால மக்கள் வந்து தான் வேண்டுதல் வைக்கும் போதும் மற்றவங்களுக்காகவும் வேண்டுதல், அதாவது உலகம் நல்லா இருக்கணும்னு வேண்டுதல் வச்சா முருகனோட இது வந்து சாந்தியாகும், கோபம் சாந்தியாகும். அப்படி சா அப்படி வந்து இல்லை அப்படின்னா இந்த வருடமும் பிணி பசி பஞ்சம் இந்த உலகத்துல ஏற்படும். அது குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து நிறைய ஏற்படும். அதனால விலைவாசியும் அதிகரிக்கும், அதனால பிரச்சனை வரும் அப்படின்னு வந்திருக்கு. அதனால முருகனிடம் உங்களுக்கு வேண்டுதல் வைக்கும் போது மற்றவங்களுக்காக வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னா முருகன் சாந்தியை இந்த வருடம் நல்லா இருக்கும். ஓம் போகர் சித்தரே நம. இதுதான் நம்மளுக்கு போகர் சித்தர் உத்தரவு கொடுத்திருக்காரு.